இந்த ஒரு வீடியோ போதுங்க, நம்மளோட ஆடு எத்தனை குட்டி போட்டாலும் நம்மளால் சுலபமாக காப்பாற்ற முடியும். ஆடுங்கள் ஒரு குட்டிக்கு மேலே அதிகமாக போடுறப்ப என்னென்ன பிரச்சனை வரும், எந்த குட்டியாக இருந்தாலும் நம்ம எப்படி காப்பாற்றணும், எப்படியான அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel Rani J. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டோட கர்ப்பகாலம் எவ்வளோ நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆட்டுக்குமே 150 நாள் அதனோட கர்ப்பகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளாடுகள் பொறுத்த வரைக்கும் 130லேருந்து 145 நாளுக்குள்ளே கண்டிப்பாக குட்டி போட்டு 150 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாது.
அதே போல் நாம் ஆடு குட்டி போட்டதுக்கு அப்புறம் மட்டும்தான் கவனிக்கணும்னு இல்லை, குட்டி போடுறதுக்கு முன்னாடியே ஒரு 2 மாதமாகவே அதற்கு நல்ல நம்ம சத்தான தீனி தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு வந்தால் தான் குட்டி நல்லா போடும். சினையான உடனே நம்ம ஒரு 10-20 நாள் ஆடை நல்லா கவனிச்சிக்கிட்டோம்னா நம்ம ஆடு அதிகமான குட்டிகளை போடும், சத்தான குட்டிகளாகவும் போடும். ஆடு குட்டி போட்ட உடனே நிலக்கடலை கொடி கடலக்கொடின்னு சொல்லுவாங்க. அது நம்ம கொடுக்கக்கூடாது ஒரு 10 நாளுக்கு. ஏன்னா அது உடனே கொடுத்தோன்னா அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கும். அதனால் ஆடுகள் சீக்கிரமாக மெலிஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நாளைக்கு கடலக்கொடி நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுக்காம இருக்கணும். ஆடு குட்டி போடும்போது அது முதல் தடவையாக குட்டி போடுற மாதிரி இருந்தாலும், இல்லை ஏற்கனவே குட்டி போட்ட ஆடு தான் அதுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னாலுமே கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா இந்த ஆடு பாருங்கள், குட்டி 2 குட்டி ஒரே சமயத்தில் வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி சமயத்தில் விட்டோம்னா அந்த குட்டியை வெளியே தள்ளுறதுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆட்டுக்கும் சரி குட்டிக்கும் சரி பெரிய பிரச்சனையாயிரும். சில சமயங்களில் குட்டி இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம பக்கத்தில் இருந்தோன்னா ஒரு குட்டியை வெளியே நம்ம உள்ள ஒரு குட்டியை பிடிச்சிக்கிட்டு வெறும் ஒரே ஒரு குட்டியை மட்டும் நம்ம வெளியே இழுத்துடலாம். நான் அந்த மாதிரி தான் செஞ்சேன். ஒரு குட்டியை மட்டும் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துட்டேன், இன்னொரு குட்டி இன்னும் உள்ளே தான் இருக்குது. இப்போ நம்ம பக்கத்தில் இல்லைன்னா 2 குட்டியுமே ஒரே சமயத்தில் வர்றதுக்கு முயற்சி பண்ணோம். அதே மாதிரி நம்ம பார்த்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு குட்டிக்கு தலைப்பகுதி வெளியே வருது, இன்னொரு குட்டிக்கு பின்பக்கம் தான் வெளியே வந்துச்சு. அந்த பின்பக்கத்தை நாம் இருக்கவும் கரெக்டாக வெளியே எடுத்துடுறோம். இல்லைன்னா தலைப்பகுதி மட்டும் உள்ளே இருக்கிறதால பின்பகுதி மட்டும் வெளியே வந்துட்டு குட்டிக்கு பெரிய சேதாரமே குட்டி ஆயிரும். அதனால் நம்ம முழுமையாக நம்மளோட கவனத்தை நம்ம ஆடு வளர்த்துறோன்னா இந்த மாதிரி ஒரு சமயத்தை நம்ம கண்டிப்பாக சரியாக கூட இருந்து பார்த்துக்கணும். அதே போல் குட்டி போட்டுட்டா நம்ம அடுத்து செய்ய வேண்டியது மண் தரையில் போடாமல் இந்த மாதிரி சணல் சாக்கு ஒன்று யூஸ் பண்ணி அதில் போட்டுடுறது தான் குட்டிக்கு ரொம்ப நல்லது.
ஏன்னா குட்டி நம்ம மண்ணிலே விட்டுட்டோம்னா தொப்புலெல்லாம் அதிகப்படியான மண் கிருமிகளெல்லாம் உள்ளே போயிடும். அதனால் குட்டிக்கு சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம குட்டி போட்ட உடனே ஒரு சணல் சாக்கு பழசு எதுவாக இருந்தாலும் போட்டு அதில் குட்டியை எடுத்து வச்சிட்டோம்னா ஈரம் காயறதுக்கு அவங்க அம்மா எந்திரிச்சு போயிட்டு எல்லாம் செய்கிறதுக்கும் சரியாக இருக்கும். சணல் சாக்கில் எடுத்து வச்சு குட்டிங்க ஈரமெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறமா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆடு குட்டி போட்டுட்டு இப்படி படுத்துகிட்டே இருந்துச்சுன்னா அதை நம்ம தூக்கி விட்டுறணும். படுத்துகிட்டே இருக்க விடக்கூடாது. விட்டோம்னா சில ஆடுகள் எந்திரிக்க முடியாமலே கூட போயிடும். அதனால் நம்ம உடனடியாக அதை எழுப்பி விட்டுறது ரொம்ப நல்லது. எங்கள் ஆடு 3 குட்டி போடவும் கொஞ்சம் சத்து குறைஞ்ச மாதிரி இருக்கவும் டயர்டுக்கு அப்படியே படுத்துக்கிச்சு. அப்படியே விடாமல் அதை நம்ம தூக்கி விட்டுறலாம். இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் குட்டிங்களுக்கு தொப்புளில் சரியாக கட்டாயிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு மட்டும் வயிற்றுலேருந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு அதை நல்லா நூலால் டைட்டாக சுற்றி கட்டிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தொப்புள் கொடியை கட் பண்ணிடணும். நல்லா சிசர் மாதிரி ஒன்று வச்சு கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு டிஞ்சர் பெஞ்சன் அயோடின் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை நாம் நனைச்சி விட்டுறணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. குட்டிங்களுக்கு இதை நம்ம செய்கிறதால தொப்புள் கொடியில் மண் மற்றும் கிருமிகள் உள்ளே போய் குட்டிங்களோட பிறந்த உடனே இறக்கிறதுக்கான அபாயத்தை நம்ம தடுக்கலாம் இதை யூஸ் பண்ணால். பிறந்த குட்டிங்கள் பகல் டைமில் குட்டி போட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை, நல்லா வெயிலில் அதிகமாக அடிக்கும். அதனால் குட்டிங்க ஈரம் உணர்ந்துக்கும், அதுக்கு பெருசாக குளிர் அடிக்காது. ஒரு வேளை ராத்திரி நேரத்தில் குட்டி போட்டுச்சுன்னா காலையில் விடிஞ்ச அப்புறம் ஒரு 8-10 மணி வாக்கில் கொஞ்ச நேரம் இப்படி வெயிலில் விளையாட விடலாம். அதுக்கப்புறம் நஞ்சு கொடி, நம்ம ஆடு எத்தனை குட்டி போட்டுச்சு அதுக்கேற்ற மாதிரி அதிகமான நஞ்சு கொடி போட்டுச்சான்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு சில ஆடுகள் பிட்டு பிட்டாக கூட போடும். எங்களுது 3 குட்டி போட்டுருச்சு அப்படிங்கிறதால 2 பிட்டாக நஞ்சு கொடி போட்டுச்சு. நீங்களும் அது சரியாக பார்த்துக்கங்க. அது பார்த்துக்கிட்டாலே நமக்கு போதும், ஓரளவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிக்க முடியும்.
ஆடுகள் நஞ்சு கொடி போடுறது எந்த அளவுக்கு முக்கியம், அதே மாதிரி ஆட்டுக்குட்டி தொப்புள் கொடி வந்து 10 நாள் 15 நாளில் காஞ்சி கீழே விழுவும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னா புண்ணு புழுவு எதுவும் வைக்காமல் பார்த்துக்கலாம். இந்த 3 குட்டிகளும் எப்படி வளர்ந்துச்சு, இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் சொன்ன தகவல்களெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வளர்கிற குட்டிங்களுக்கு எந்த மாதிரியான தீவனம் கொடுக்கலாம் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.
3, 2, 1.